ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kavitha Muthukumaran.
Hi friends, welcome to positive Pavan. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு பீல் ஆஃப் மாஸ்க் செய்ய போகிறோம். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கிற அப்பர் லிப்பில் இருக்கிற முடி, கன்னங்களில் இருக்கிற முடி, ஃபோர்ஹெட்டில் இருக்கிற முடி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே க்ளீனாக போயிடுது. ரொம்ப உடனே ஸ்கின் ஒயிட்னிங் ஆகிடுது. சூப்பராக இருக்குது. நேச்சுரலாக இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஒரே ஒரு சின்ன கேரட் எடுத்து அதை நல்லா துருவிக்கிறேன். ஒரே ஒரு குட்டி உருளைக்கிழங்கையும் எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கிறேன். ஒரே ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மூணையும் சின்ன சின்ன பீஸ் தான் எடுத்து நான் துருவி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதில் இருக்கிற ஜூஸ் மட்டும் நமக்கு கிடச்சா போதும், தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. பாருங்கள், நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டேன். இந்த காயை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இந்த காயில் வந்து நம்ம பொரியல் கூட பண்ணிடலாம். நமக்கு தேவையானது கொஞ்சம் ஜூஸ் தான். நம்ம இந்த காயில் பொரியல் பண்ணிடலாம், தப்பு கிடையாது. பாருங்கள், அந்த ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுட் ஜெலட்டின் ஒரு ஸ்பூன் அதில் போட்டுக்கிறேன். ரவை மாதிரி இருக்கும், மல்லிகை கடையில் கிடைக்கும். அதை போட்டு நல்லா கலக்கிக்கலாம். அந்த ரவை மாதிரி இருக்கிறது ஃபுல்லாக கரையணும். இப்போ ஒரு வெந்நீர் கொதிக்கிற பாத்திரத்தில் இந்த சின்ன பாத்திரத்தை வச்சுக்கிறேன். நம்ம டைரெக்டாக அடுப்பில் குக் பண்ணக்கூடாது. இப்போ வந்து இது நல்லா மெல்ட் ஆகணும், அதாவது ஒரு கஞ்சி பதத்துக்கு வரும். இது ஃபுல்லாக கரையட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சு. ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சு. நம்ம போட்ட ஜெலட்டின் வந்து ஃபுல்லாகவே மெல்ட் ஆயிடுச்சு. என் ஃபேஸ் வந்து நான் வாஷ் பண்ணிட்டு தான் இருக்கேன். க்ளீனாக இருக்குது. நான் ஃபேஸில் வந்து எதுவுமே போடல. கண்டிப்பாக ப்ரெஷ் தான் யூஸ் பண்ணணும். கண்ணுக்கு கீழே போடக்கூடாது. முடி எந்த டைரக்ஷனில் இருக்கோ அதே டைரக்ஷனில் வந்து நீங்கள் வந்து இதை போடுங்க. கீழ் நோக்கி முடி இருக்குன்னா அந்த கீழ் நோக்கி இப்படி போடுங்க, இப்படி மேல் நோக்கி போடாதீங்க. அப்போ பீல் பண்ணுறப்ப கஷ்டமாக இருக்கும், முடி வராது. அதனால சொல்கிறேன்.
ஃபைனலாக நான் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து இது நல்லா காயட்டும். நம்ம காய நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரிச்சாதான் நமக்கு வந்து ஈஸியாக பீல் பண்ண முடியும். இல்லைன்னா அங்கங்கே பிசு பிசுப்பாக இருக்கும். ஒரு இடத்துல இந்த கார்னர் காஞ்சிருக்கும், இந்த நெக்கு காஞ்சிருக்கும், இந்த கண்ணங்களில் காயாது. அதனால் நம்ம நான் வந்து ரெண்டு கோட்டிங் போட்டிருக்கேன். ஏன்னா திக் ஃபார்முலா இருந்தால் தான் நம்ம வந்து பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. கையில் கூட ஒட்டவே இல்லை, அந்தளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இதை பொறுமையாக வந்து பீல் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கழுத்து பகுதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். லைட்டாக பெயின் இருக்கும், ஏன்னா குட்டி குட்டி முடியெல்லாம் நமக்கு வருது இல்லைங்களா, அதனால் லைட்டாக பெயின் இருக்கும். இதை வந்து பிம்பிள் ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களும் பண்ணாதீங்க. மற்றபடி இது ஒரு பிரச்சனையும் இல்லை. நமக்கு முடியெல்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். கழுத்தில் இருக்கிற முடி, கன்னங்களில் இருக்கிற முடி, அப்பர் லிப்பில் இருக்கிற முடி எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். டெட் செல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடுது.
சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குது. முடி எல்லாமே கம்ப்ளீட்டாக இதில் வருது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட். இந்த காதோர இருக்கிற முடியெல்லாம் நம்ம கவர் பண்ண தான் எனக்கு கொஞ்சம் பெயினாக இருக்குது. அது என்னதான் நம்ம பார்த்து பார்த்து போட்டாலும்
நீங்கள் போடுறப்ப காது முடியலலாம் படாமல் கொஞ்சம் இதுவாக போட்டுக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் முடி நெத்தி முடியெல்லாம் பட்டுருச்சு, அதனால் கொஞ்சம் பிரிக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து இந்த புருவத்துக்கு மேலே இருக்கிற நெத்தி வந்து ரொம்ப சின்ன நெத்தியாக இருக்குது. அதனால் அந்த முடியெல்லாம் மாட்டிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். நீங்கள் வந்து பா போடுறப்ப கேர்ஃபுல்லாக போட்டுக்கோங்க.
எனக்கு இப்போ இந்த ஃபோர் ஹெட் அந்த பிரிக்கிறது தான் கொஞ்சம் முடி மாட்டிக்கிட்டு கஷ்டமாக இருக்குது.
நமக்கு இந்த மூக்கில் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும் இது பண்ணுறதுனால.
நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி இருந்த, நான் வந்து ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், வீடியோக்காக சொல்லலை, நான் இந்த பீல் ஆஃப் மாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி இருந்த கலரும் போட்டு நான் இப்போ வே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்த பிறகு இருக்கிற கலரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஞ்சாக இருக்குது. கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு இதோட ஜூஸில் நம்ம ஜெலட்டின் மிக்ஸ் பண்ணி ஒரு பீல் ஆஃப் மாஸ்க் போட்டோம்.
க்ளோவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இங்கே இருந்த முடி எல்லாமே ரிமூவ் பண்ணிடுச்சு. அப்பர் லிப்பு அப்பர் லிப்பில் இருக்கிற முடியும் ரிமூவ் பண்ணிடுச்சு, ஃபோர்ஹெட்டில் இருக்கிற முடியும் ரிமூவ் பண்ணிடுச்சு. டெட் செல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீனாக போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகரமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். positive pavan சேனலுக்கு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சூப்பரான ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.